பிரதோஷங்கிறது இன்னும் கொஞ்சம் அழுத்தி சொன்னீங்கன்னா பிற தோஷம்.
ஆ. ஓ! ஓகே.
அப்போ பிற தோஷத்தை நீக்கணும்னா நீங்கள் பிரதோஷ வழிபாடு போகணும்.
ம்.
எல்லா தோஷத்தையும் நீக்கக்கூடிய வழிபாடு எதுன்னா பிரதோஷம்.
பிரதோஷம் தான். ஓ! ஓகே.
ஆனால் பிரதோஷ வழிபாடில் இன்றைக்கி அவ்வளோ பேரும் கோயிலில் நிறைய தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேறு.
ஆ. ம்.
பிரதோஷங்கிறது அந்த கொடிமரத்துலேருந்து கிளம்பி கோமுகின்னு சொல்லுவாங்க.
ம்.
கோமுகின்னா அந்த தீர்த்தம் வெளியே வரக்கூடிய ஒரு பாதை வச்சு விட்ருப்பாங்க.
ஆமா. பாதை இருக்கும்.
அது வரைக்கும் போகணும். ரிவர்ஸ் அங்கேருந்து கொடிமரம் வரைக்கும் வரணும்.
ஓ!
இப்படி தான் பிரதோஷ வழிபாடுங்கிறது.
ஆ, ஆ.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்படி போயிட்டு ரிவர்ஸ் வர்றது.
ம்.
இது இண்டிகேட் பண்ணுறது என்னென்னா மனுஷனோட மூச்சு. ஒரு மூச்சில் வாங்கி ஒரு மூக்குடியாக இருக்கு, திருப்பி வாங்க.
இன்னொரு மச்சம்.
அப்போ ஒரு ஆஃப் சர்க்கிள் தான். இப்படி போயிட்டு போயிட்டு இப்படி வருது.
ஆமா. ம், ம்.
அப்போ இதில் என்ன பிரதோஷம்னு ஒன்று நிறைய இருக்கக்கூடிய ஜென்ரலாக சொல்கிறேன்.
ம்.
பிரதோஷத்தில் என்ன முட்டாள்தனமான விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட நடக்குதுன்னா, நந்தி காதில் போய் சொன்னால் நடக்கும் அப்படின்னா அந்த இருக்கிற கல் நந்தியை காதை புண்ணாக்கி, அதான் கல் நந்தியை புண்ணாக்கிக்கிட்டு இருக்காங்க.
நடந்துரும். ஆமா. நான்லாம் போய் நெறைய சொல்லியிருக்கேன்.
கோரிக்கைகளை தள்ளி நின்று தான் பேசணுமே தவிர எப்பவும் தெய்வ விக்கிரகங்களை தொடக்கூடாது.
ஆ.
இவங்க பிரதோஷம்னா கோயிலில் போய் காதை பிடிச்சி நந்தியை முறுக்கி அது காதில் சொல்கிறேன், நந்தி என்ன செவிடா
ஓகே. கொஞ்சம் கிட்ட போய் சொல்லுவோமே அப்படின்றதுக்காக வெளியில யாருக்கும் தெரிய கூடாது. ரகசியமா சொல்லுவேன்னு வேற சொல்றது தான்.
அப்படின்னு. அது என்ன சொல்கிறாங்க, நந்தி கொம்புகளுக்கு நடுவில் சிவன் நடமாடுவார் அப்படின்னு.
ம். ஆமா.
இது யோக மார்க்கத்தில் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு மூச்சு மேலே போய் இப்படி கீழே வர்றது.
ம்.
இதை ப்ராக்டிஸ் டெய்லி பண்ணணும்.
ஓகே.
பிரதோஷ டைம் என்ன டைம்?
காலையிலயா சார்?
காலையிலையோ மாலையிலையோ பிரதோஷ டைம்னா எந்த டைம்?
என்ன சார் எனக்கு தெரியாது sir.
பிரதோஷம் கோயிலில் எத்தனை மணிக்கு கொண்டாடுறாங்க? 4:30 to 6 Pradosham கொண்டாடுவாங்க.
ஓ! ஆமா சார். கேள்விப்பட்டிருக்கேன்.
சதுர்தசி முன்னால் திரையோதசி திதியில் வந்து 4:30 to 6 Pradosham வழிபாடு பண்ணுவாங்க.
ம், ம். ம்.
எப்போவுமே பூஜை பண்ணுறதுக்கு சிறப்பான டைம் எதுன்னு கேட்டிங்கன்னா பிரதோஷ டைம்.
இந்த பிரதோஷ டைம் தான். ஓ!
அதை தான் காலையில் பண்ணும்போது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லிடுவோம். 4:30 to 6.
ஆமா. பிரம்ம முகூர்த்தம்னா தெரியும் சார். ஏன்னா அப்படிதான் இங்க சொல்லி சொல்லி பழகி.
அது 4:30 to 6. அதே தான் ஈவினிங்க்கு வந்து அது பிரதோஷ வழிபாடு.
ஓகே.
ஏன்னா காலையில் 4:30 to 6 கோயிலில் வச்சா யாரும் வரமாட்டாங்க. அப்போ ஈவினிங்க்கு அது பிரதோஷ வழிபாடு வச்சுருக்கேன் நான்.
ஆமா. ஆமா.
அப்போ 4:30 to 6ங்கிறது நல்ல டைம்.
ம், ம்.
இதில் யோகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, யோக மார்க்கத்தில் மூச்சு பயிற்சி மேலே போய் கீழே இறக்குனா நடு நெத்தியில் உச்சியில் நெத்திக்கு புருவத்துக்கு மத்தியில் உனக்கு ஜோதி தெரியும்.
கீழ இறங்குங்க. ம், ம். ஓ!
இதை தான் சொன்னதை நேராக சொன்னாமல் ஆஃப் ரவுண்டு இது மக்கள் ஒரு நம்பிக்கைக்காக என்னென்னா, ஆஃப் ரவுண்டு போய் சிவனை அந்த கொம்புக்கு நடுவில் பார்த்தா சிவன் தெரிவார்.
ம்.
சிவன்கிறதே ஜோதி தானே.
ஓ! ஆமா.
அப்போ நடுவில் அந்த ஜோதி தெரியுங்கிறதான் பிரதோஷ வழிபாடோட தாத்பரியம்.
ஜோதி தெரியும். தாஜ் ஓகே.
ஆனால் என்ன ஒரு கன்வென்ஷனலாக என்ன ஆக்கிட்டோம்னா, சாமியை தூக்கிட்டு இப்படி அப்படிமா ரவுண்ட் அடிச்சுட்டு காதில் போய் சொல்கிறதுன்னு ஆக்கிட்டோம்.
சொல்லிட்டு.
உண்மையான வழிபாடு பிரதோஷ வழிபாடுன்னா 4:30 to 6 yoga பண்ணணும், மூச்சு பயிற்சி பண்ணணும்.
ஓ!